ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான கம்பு லட்டு செய்ய போகிறோம். கம்பும் வேர்க்கடலையும் வச்சு இது வந்து குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் பச்சை வேர்க்கடலை வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கடாயில் போட்டு இதை வந்து இப்போ வறுத்துக்கிடுவோம். இந்த வேர்க்கடலையை வந்து நம்ம கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுக்கணும். அப்போ தான் வந்து இந்த உருண்டை செய்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலையில் வேர்க்கடலையில் வந்து நிறைய புரதச்சத்து இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கு நல்லா பலத்தை கொடுக்கக்கூடியது. புரதம் வந்து நம்மளுக்கு அன்றாடம் வந்து ரொம்ப தேவைப்படுது. அதனால் இந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கிடலாம். இந்த வேர்க்கடலை வந்து நம்ம வறுத்த வேர்க்கடலை வாங்குறத விட இந்த மாதிரி பச்சை வேர்க்கடலையை வாங்கி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி தொலியை உரித்து பார்த்தோம்னா அப்படியே தொலி வந்து உரியணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். இப்போ வறுத்து எடுத்தாச்சு, அதை ஆறட்டும். அடுத்து வந்து இதில் வந்து கம்பு வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மூணு தடவை நாலு தடவை நல்லா கழுவி தூசியெல்லாம் நீக்கிட்டு ஒரு மணி நேரம் நிழல்லையே நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு கம்பு எடுத்திருக்கேன், வேர்க்கடலை ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த கம்பை வந்து இப்போ வந்து கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம். கம்புல வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அரிசியை விட எட்டு மடங்கு இரும்பு சத்து அதிகம் இதில் இருக்குது. இந்த கம்பு வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுக்கணும். அப்போ தான் வந்து கா கம்பு லட்டு வந்து பச்சை வாசனை இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் வறுக்கணும். இல்லாட்டி வெளியே கறியும் உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். இப்போ வந்து நல்லா கலர் மாறிட்டு வருது. இந்த மாதிரிக்கு மாறின பிறகு இதை எடுத்து தட்டில் ஆற வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து வேர்க்கடலையை வந்து இந்த தொலியை வந்து நல்லா நீக்கிக்கிடுவோம். இந்த கையை வச்சு அப்படியே நசுக்கி நசுக்கி இந்த தொலியெல்லாம் எடுத்துட்டு புடச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து கம்பை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக இது கூட மூணு ஏலக்காயும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து கம்பை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பவுடர் பதத்துக்கு நல்லா அரைக்கணும். எவ்வளவு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கிடலாம். அடுத்து வந்து வேர்க்கடலையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வேர்க்கடலையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்தில் இதையும் போட்டுக்கிடுவோம். ஒரு தாம்பாளத்தில் போட்டுட்டு அடுத்து வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து பாகு காய்ச்சிக்கிடுவோம். இதுக்கு பாகு பதமெல்லாம் தேவையில்லை.
அடுத்து வந்து நம்ம கம்பு மாவு வந்து அரைச்சி வச்சோம்ல, அதுக்கு வந்து கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிட்டு இந்த கம்பு மாவை வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். இந்த நெய்யில் வந்து கம்பு மாவை வறுக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும், லட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நெய் பிடிக்காதவங்க இதை வறுக்காமல் அப்படியேவும் செய்யலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி வறுத்தோம்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு தட்டில் இப்போ அந்த நம்ம வேர்க்கடலை தட்டி வச்சோம்ல, அதுலேயே இதையும் தட்டிக்கிடுவோம். இப்போ வந்து இதையும் போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த கம்பு மாவையும் வேர்க்கடலை மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அடுத்து வந்து கடாயில் வந்து இதுக்கு வந்து நான் வந்து ஒன்றே கால் கப்பு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் கூட எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். வெல்லம்னா நீங்கள் ஒரு கப் எடுத்தாலே போதும். நான் வந்து நாட்டு சர்க்கரையினால் ஒன்றே கால் கப்பு எடுத்து அதுக்கு அரை கப்பு வந்து தண்ணி விட்டுருக்கேன். இது வந்து நல்லா கரையட்டும். ஃபஸ்ட்டு கரைஞ்ச பிறகு இதை வடிகட்டிக்கிடுவோம். ஏன்னா அதில் தூசி கல் மண்ணெல்லாம் இருக்கும். இப்போ வந்து வடிகட்டியாச்சு. இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு பாகுப்பதமெல்லாம் இதுக்கு தேவையில்லை. சும்மா அந்த பிசு பிசுப்பு தன்மை வரும்ல, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அந்த பதம் வந்துருச்சு, பிசு பிசுப்பு தன்மை. இப்போ இதை எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ வந்து நம்ம கம்பு மாவு வேர்க்கடலை மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம இந்த வெள்ளை கரைசலை வந்து லைட்டாக சூடு இருக்கும்போது அப்படியே ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு இதை வந்து நம்ம கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற வெள்ளை கரைசலையும் ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு இப்போ வந்து கொஞ்சம் சூடு வந்து ஆறிடுச்சு. அதனால் நம்ம கையை வச்சே நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். கை வச்சு கலந்து விடும்போது நம்மளுக்கு ஒன்று மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ வந்து எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்து இப்போ வந்து கொல கொலப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டோம்னா நல்லா கெட்டி பட்டுரும். இப்போ வந்து இது இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஆறட்டும். இப்போ வந்து நல்லா கெட்டி பட்டுருச்சு. கையில் வந்து லைட்டாக நெய்யை தடவிக்கிடுவோம். நெய்யை தடவிட்டு இப்போ உருண்டை பிடிச்சிக்கிடுவோம். இந்த மாதிரி கை வச்சு அப்படியே விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது உருண்டை நம்மளுக்கு அழகாக வரும். இப்போ வந்து உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கிடலாம். இதே மாதிரி இன்னொரு உருண்டையும் செய்வோம். கம்புல வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, நிறைய நார்ச்சத்து இருக்குது, கொழுப்பு சத்து வந்து குறைவாக இருக்கிறதுனால இது வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவுது. இப்போ ரெண்டாவது உருண்டையும் செஞ்சாச்சு. நீரிழிவு நோயாளிகள்லாம் இதை அடிக்கடி நல்லா சாப்பிட்லாம்.
உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை அதிகம் சாப்பிட்லாம். உடல் சூடு இருக்கிறவங்க சாப்பிட்லாம். ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்கிறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து மூணாவது உருண்டையும் பிடிச்சாச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சிக்கிருவோம். கம்பில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கனால இதை குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து நம்ம செஞ்சு தரலாம். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப சத்தான ஒரு உருண்டை. Thank you for வாட்சிங்.